இல்லை, என் தலைவனை பார்த்தா இவ்வளோ மோசமாக பேசிகிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி பார்த்தல அடித்து ஓட விட்டாப்புல. ஒவ்வொருத்தனுடைய முகத்தையும் பிடிச்சி நாறு நாரா நாறு நாரா கிழிச்சு தொங்க விட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அன்பு கேங்கு, பார்வதி, வினோத்து, திவாகர் எல்லாரையும் எல்லாரையும் வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சு விட்டாப்புல. இதுக்காக தான் தலைவன் நாங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கெல்லாம் அப்படியே டிவியை பார்க்கும்போது ஃபயர் விட்டுட்டு இருந்தோம், சில்லறையெல்லாம் செதற விட்டுட்டு இருந்தோம். ஒரு பக்கம் திவாகருடைய தராதரத்தை பற்றி பேசுகிற விதங்கள் என்ன, பார்வதியுடைய சத்தமாக பேசக்கூடிய விஷயங்களை பேசுனது என்ன, இந்த பக்கம் கனி அண்ட் கோ கேங் வந்து இருக்குல்ல, கேங்கை சேர்த்துட்டு எதுக்குடா விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட விஷயங்களா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ரம்யாவை போட்டு பொல பொலன்னு பொழந்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேவா? நம்மளும் பிரித்து மேய்வோம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வந்து வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ ஒரு லைக்கை போட்டு நீங்கள் எத்தனை லைக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆர்டின் கொடுக்குறேன். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே வந்து போகலாம். மனுஷன் வந்த உடனே செம்ம கானில் வந்துட்டாப்புல. ஏன்னா இந்த வாரம் முழுக்கவே மனுஷன் வந்து எபிசோட் பார்த்துருப்பார் போல. என்னடா இது, நம்மளாலே பார்க்க முடியலையே, எப்படி மக்கள் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி காண்டாயிட்டார் போல. இன்றைக்கெல்லாம் வந்து சாப்பிட்டாவெல்லாம் பேச முடியாது, டேரெக்டாக உடச்சி அடிக்கிறேன் பாருடா, டேய் டாக் பேக்லேயும் பேச வேணாம், டேரக்ஷனும் வேணாம், நானே பேசுகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சு விட்டாப்புல. சம்பவம் நம்பர் 1, விஜய் சேதுபதி வரும்போதே ஒரு ஸ்பீக்கரை எடுத்துகிட்டு வந்தாப்புல. எதுக்காக தெரியுமா? ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுகளுக்கும் அவங்க எப்படி கத்துறாங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக. வந்த உடனே ஒரு நிமிஷத்துக்கு கத்திக்கிட்டே வந்து இருந்தாப்புல. எப்படி தலைவன் தலைவில வந்து கத்துவாரோ அந்த மாதிரி. ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் ஒரே ஷாக்கு. ஏன்னா இவங்க என்னமோ டாஸ்க்கு தான் கொடுக்க போகிறாங்க, ஏதோ கருவியெல்லாம் வேறு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்படி தான் நீங்கள் வாரம் முழுக்க கத்திட்டு இருக்கீங்க, பார்க்க முடியலிங்க, எபிசோடை பார்க்க முடியல, மக்கள் எப்படி பார்ப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பாரோ, என்ன சொல்ல வர்றீங்க, திவாகர் என்ன, வினோத்த எப்படி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லி சொன்ன உடனே அவங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக். ஐயோ நம்ம கத்தி தான் பேசுகிறோம் போல, நம்மளை தான் இன்றைக்கி பிடிச்சி விட்றாரு போல அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஷாக். எல்லாருமே ஓகே, எப்படி வாரம் முழுக்க ஏதோ ஒன்று பண்ணிடுறோம், வீக்கெண்ட் ஆனால் விஜய் சேதுபதி வருவாப்புல, 4 வார்த்தை திட்டுவார், அப்புறம் 40 வார்த்தை நல்லா பேசிட்டு போயிடுவார், அப்புறம் அடுத்த வாரத்துக்கு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கண்ணோட்டத்தில் தான் வந்து இருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ ஃபயராக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி. மக்களும் எதிர்பார்க்கல, உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுகளும் எதிர்பார்க்கல. சம்பவம் நம்பர் 2, பார்வதி எழுப்பி நிப்பாட்டி கேட்குறாப்புல, என்ன பாரு எதுக்காக நீங்கள் இவ்வளோ சத்தமாக கத்துறீங்க அப்படின்னா, இல்லை சார் நான் ஒரு கருத்தை சொல்ல வரேன் சார், அதனால தான் சார் சத்தமாக சொல்கிறேன், இன்னொன்று அவங்க பேச விட மாட்டேங்கிறாங்க சார், நான் சொல்ல வரதையும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க சார், அதனால தான் சார் நான் சத்தமாக கத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் பாரு நீ தான் பயங்கரமாக கத்துவியே, நீ வந்து என்னைக்காவது மற்றவங்க சொல்கிறத கேட்டிருக்கியா? அமைதியாக நீ என்னைக்காவது இருந்திருக்கியா? அப்புறம் எப்படி அவங்க மட்டும் அமைதியாக இருப்பாங்க? கத்திக்கிட்டே இருக்கியே பாரு, என்னைக்காவது ஒரு நாள் நின்று நிதானிச்சு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுங்களேன். எதுக்காக பேசிக்கிட்டே வந்திருக்கீங்க, கத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்வதியை போட்டு பொல பொலன்னு பொழகிறாப்புல. பார்வதி வேற, இல்லை சார் அவங்க பேசும்போது நான் அமைதியாக தான் சார் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, என்னது நீங்களா, நீங்கள் என்ன ஆடியன்ஸ், பாரு வந்து அமைதியாக இருக்காங்களாமே பேசும்போது அப்படியா அப்படின்னு உடனே அவங்க ஒரே கைத்தட்டல், ஒரே சிரிப்பு, இல்லை இல்லைன்னு வேற ஒரு பக்கம் கத்தல். கரெக்டு தானே? இப்போ பார்வதி கத்திக்கிட்டே இருக்காங்க. பார்வதி கிட்ட உண்மையாகவே பொட்டன்ஷியல் வந்து இருக்குது. அவங்க நினச்சாங்க அப்படின்னா அந்த சீசனே வின் பண்ணிட்டு வெளியே போகலாம். ஓகே, ஆனாலையும் அவங்க பயங்கரமாக கத்திக்கிட்டே இருக்காங்க, எல்லா விஷயத்துக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இரிட்டேஷனாக வந்து இருக்குது. அதனால தான் மக்கள் வந்து பெருசாக அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க அவ்வளோ கண்டென்ட் கொடுத்தாலையும். ஸோ இது பார்வோடைய பிரச்சனை. இந்த விஷயத்தை விஜய் சேதுபதி சார் அவர்களும் அட்ரஸ் பண்ணியிருப்பாப்புல ஒரு இடத்துல. அது என்ன அப்படிங்கிறத லேட்டராக பார்க்கலாம். அடுத்ததாக திவாகர் அவர்களை வந்து கேட்குறாப்புல. திவாகர் தான் இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறார். சொல்லப்போனால், இல்லை சார் நான் ரீல்ஸ் பண்ணுறேன் சார், நான் கேமரா முன்னாடி பேசுகிறேன் சார், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க சார், அதனால தான் சார் நான் கத்துறேன், என்ன நான் என்ன பண்ணாலே என்னை வந்து விடவே மாட்டேங்கிறாங்க சார், அப்படி இருக்கும்போது எப்படி சார் கத்தாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்காப்புல. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு 1000 விஷயங்கள் வந்து இருக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கீங்க, நீங்கள் ரீல்ஸ் பண்ணுங்கள், கேமராவில் போய் நடிங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அது அப்போஸ்மெண்ட்டாக தெரியுது, இல்லை அதை பற்றி அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்னான்னு காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்களேன் சார். எப்பயுமே நீங்கள் தான் சரி அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க சார். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் நான் தான் சரி அப்படின்னு சொல்லி நினச்சது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை வந்து நீங்கள் கீழ்த்தரமாக பேசாதீங்க சார். அதுவும் இவர்கிட்டலாம் பேசணும் அப்படின்னா ஒரு மீட்டரை வச்சு தான் பேசணும் போல். தகுதி தராதரம் அதெல்லாம் என்ன வார்த்தை சார் அது? நீங்கள் யார் சார் தகுதி தராதரத்தை பற்றி பேசுகிறதுக்கு? அப்படி என்ன சார் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாப்புல. திவாகர்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஓகே, இந்த வாரம் வந்து அடித்து தும்சம் பண்ணிடலாம்டா, நம்ம ஏதோ ஒன்று ஸ்கோர் பண்ணிட்டோம், இந்த வாரத்தில் வந்து நமக்கு பயங்கரமாக கிளாப்ஸ் வரும், விஜய் சேதுபதி சார் நம்மளை வந்து புகழ்ந்து தள்ளுவார் அப்படின்ற நினைப்பில் தான் அந்த மனசு உட்காந்துட்டு இருந்தது. அவரை பிடிச்சி தகுதி தராதரம் இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீ யாரான்னு உடனே மனுஷனுக்கு மூஞ்சி கிஞ்செல்லாம் புசுக்குன்னு சுருங்கி போச்சு. அப்புறம் சார் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது அப்படின்றதுனால தான் உங்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விட்டுருக்காங்க. நீங்கள் வெறும் ரீல்ஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே உள்ள விடல சார், அதுக்கு நீங்கள் வெளியே இருந்தே பண்ணலாம் அப்படின்ற லெவலுக்கு சொல்லிட்டாப்புல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வெளியே இருக்கிறதும் உள்ளே இருக்கிறதும் ஒன்று தான், அதனால் அந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல விஜய் சேதுபதி. இவ்வளோ திட்டு வாங்கியாச்சு. இவ்வளோ திட்டு வாங்கினதுக்கப்புறம் ஒரு பிரேக் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் பார்வதி கிட்டையும் கமருதீன் கிட்டையும் போய் சொல்கிறாரு. என்னன்னு சொல்கிறாரு தெரியுமா? நான் தான் அதிகமாக திட்டு வாங்கிட்டேன், நீங்கள்லாம் பரவாயில்ல, அதுவும் பிரவீன் ராஜெல்லாம் தப்பிச்சே தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். யோ என்னையா நீ மனுஷன் திட்டிக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் அதை பற்றி அனலைஸ் பண்ணலாம், மற்றவங்களுடைய பேச்சையும் நம்ம கேட்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு, அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு இல்லை. அதை விட்டு நான் நான் ரொம்ப அதிகமாக திட்டு வாங்கிட்டேன், நீங்களாம் ரொம்ப கம்மியாக தான் திட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு போய் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறீங்க. நீங்கள்லாம் யார் ஐயோ, யார் யா நீங்கள்லாம்? அடுத்ததாக எஃப்ஜே. இந்த எஃப்ஜே அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து ஏகப்பட்ட திமிரு, நான் திமிரு, அப்படி ஒரு திமிரு. எபிசோட்லாம் பார்க்கும்போது அப்படி தான் வந்து இருக்கும். லைவில் இன்னும் அதிகமாக வந்து இருக்கும். அந்த மனுஷங்கிட்ட கேட்குறாப்புல, அது என்னப்பா அது, ஏதோ சொன்ன நீ ஏதோ நாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்கிற, என்னது அது அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏதோ ஒரு போர்ஸில் சொல்லிட்டேன் சார் அப்படின்னு கூட சொல்ல முடியல அவரால். அதுக்கு வந்து நம்ம விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கு கூட ஏதோ ஒரு வார்த்தை சொன்னியே, வெட்டுருவேன் குத்திடுவேன், என்னது இதெல்லாம்? இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வெளியே போகிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து வெளியே வந்துடுங்க சார். நீங்கள் இருக்க வேண்டிய இடம் வந்து பிக் பாஸ் வீடு கிடையாது, என்கிட்ட வாங்க, நான் வந்து வெளியே கொண்டு போகிறேன், நீங்கள் அங்கே போயிட்டு வெட்டுங்க குத்துங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா, அங்கே இருக்க முடியல அப்படின்னா எங்ககிட்ட சொல்லிட்டு வெளியே போயிட்டுங்க, அவ்வளோதான், வெரி சிம்பிள். அதை விட்டு நாக் அவுட் பண்ணிட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டாப்புல. எபிசோடு முடியறதுக்கு முன்னாடி கூட எஃப்ஜே வச்சு செஞ்சுட்டு தான் போனாப்புல. எஃப்ஜே, அது என்ன பிக் பாஸை வந்து டூட் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது, அது என்ன நீ வேற கிராஸ் செக் வேற பண்ணுறது, போயிட்டு நாமினேஷன் பண்ணும்போது சார் நான் வந்து டூட் அப்படின்னு சொல்லி கூப்பிடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொன்னார் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஜே சொல்கிறாப்புல, இல்லை சார் அதை பற்றி கொஞ்சம் அப்புறம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது அவருடைய பேர், ஓகேவா, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்கள் வந்து அப்படி வந்து ஏதோ ஒரு பேரை வச்சு அவங்க கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க கனெக்ட் ஆகிருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி அதுக்கான டைம் வந்து எடுத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எடுத்தோடனே டூடுன்னு கூப்பிட்றது, நண்பான்னு கூப்பிட்றது, அண்ணன்னு கூப்பிட்றது, என்னது இதெல்லாம்? அவருடைய பேர் பிக் பாஸ், அதை தான் நீங்கள் பயன்படுத்தணும். நானும் பிக் பாஸ்ன்னு தானே சொல்கிறேன், அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் கூப்பிடுவீங்களா? அந்த வேலையை நீங்கள் வந்து வச்சுக்கவே கூடாது, சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து செம்மையாக வந்து தாளிச்சு விட்டாப்புல. அதுக்கடுத்தா கலையரசனை எழுப்பி நிப்பாட்டுறாப்புல. அது என்ன பீப்பு? இந்த சீசன்லேயே அதிகப்படியான பீப் வந்து போட்டது உங்களுக்காக மட்டும்தான். இதுக்கு முன்னாடி சீசன்களில் இத்தனை பீப் நாங்கள் போட்டதே கிடையாது. நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசுவாங்க, அதுவும் அத்தனை கெட்ட வார்த்தை வந்து பேசுவீங்க. நாங்கள் உட்காந்துட்டு பீப் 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 அப்படின்னு போட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. இதுக்கு கலையரசன் என்ன பண்ணுறாரு, சிரிச்சார். இப்போ என்ன பீப்புக்கு நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எப்பா வெறித்தனம் பண்ணிட்டாருங்க அவர், வெறித்தனமாக பேசிட்டாப்புல. எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்களே, அங்கேருந்து இதை தான் நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. அதுக்கப்புறம் பிரேக் விட்ட உடனே கலையரசன் வந்து சிரிச்சிட்டே வந்து இருக்காப்புல. அந்த மனுஷனால் ஏற்றுக்கவே முடியல, என்னடா இவ்வளோ தூரம் நம்ம சொல்லிட்டு போயிருக்கோம், இந்த ஆள் எதுவுமே ரியலைஸ் பண்ணாமல் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். சரி கலை எழு மறுபடியும், அது எப்படி நீங்கள் சிரிக்கிறீங்க, இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டு போகிறேன், நீங்கள் பண்ணது தப்பு, பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி அப்பயும் நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அது? இது எல்லாமே தப்புங்க.
இந்த இடத்துல இருந்து இதை பேசுறது தப்பு. அதே மாதிரி இந்த இடத்துல பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னா அது அதை விட தப்பு. அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் சிரிக்க இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தப்பு. இது எல்லாமே நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, எப்படி கலை உங்களுக்கு சிரிப்பு வருது அப்படின்னு கேட்குறாப்புல. உட்காருங்க அப்படின்னு வேறு சொல்கிறாரு. இதுதான் ரம்யா கிட்ட வராங்க. அது என்னமோ நீங்கள் பெரிய டானாமே, சர்டிஃபிகேட்லாம் யாரோ தந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எஃப்ஜே தான் கொடுத்துருந்தாப்புல. ஒரு கான்வர்சேஷனில் அவர் வந்து சொல்லியிருப்பாப்புல, ரம்யா இருக்கிறதுலே பயங்கரமான ஆள், அவ கொலாடி சண்டையெல்லாம் பயங்கரமாக வந்து போடுவா, இங்கே யாருமே அவளை வந்து அடிச்சிக்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் ரம்யா, ஆனால் டீசென்சி கருதி அமைதியாக இருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாப்புல. அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை தான் இந்த இடத்துல அவர் இன்டர்லீக் வந்து பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி சண்டை போட வேண்டிய ஆள் நீங்கள் தானே, எதுக்காக அப்படி கத்தி சண்டை போடுறீங்க? வெளியே யாருன்னு தெரியுமா, நான் எப்படி இருந்து வந்தேன்னு தெரியுமா, அப்படிலாம் பேசுகிறீங்களே, அதை பற்றி இங்கே பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கீங்களோ அதை பற்றி பேசலாம் இல்லை. நீங்கள் வெளியே என்னமோ பண்ணிட்டேன், அதை செஞ்சுட்டேன், நான் இப்படி அப்படின்லாம் பேசுகிறதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு எதுக்கு வந்தீங்க? நீங்கள் வெளியிலே வந்து இருந்திருக்கலாம்ல. பார்க்குறதுக்கே எரிச்சலாக இருக்குங்க ரம்யா, பார்க்குறதுக்கே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிரேக் விட்டு போகிறாரா. கனி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அந்த அன்பு கேங்கில் ஒன் ஆஃப் the ஆள் தானே இந்த ரம்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு, அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, நீ யோசி, பொறுமையாக விளையாடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மறுபடியும் விஜய் சேதுபதி வந்து தோ வந்துட்டாங்கல்ல உங்கள் அன்பு கேங்கு, இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, கத்தாமல் கருத்தை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க.
அப்படின்ற மாதிரி.
உங்களுடைய எதிரி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கூட உங்களை வெளியில் அனுப்பலாம். அதே மாதிரி உங்கள் கூட ஒரு ஆள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் சேர்ந்து உங்களை வந்து அனுப்பலாம். ஸோ இது வந்து பிக் பாஸு, அதை நீங்கள் யோசித்து முடிவு பண்ணி பண்ணுங்க. அதை விட்டுட்டு எங்கள் அண்ணன், எங்கள் தம்பி, எங்கள் அக்கா அப்படின்ற கேமெல்லாம் இங்கே விளையாடிட்டு இருக்காதீங்க, அது வந்து ஒத்து வராது அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ நீங்கள் அண்ணன் தங்கச்சின்னு எல்லாரையும் ப்ளேம் பண்ணி ஒவ்வொரு ஆளாக நீங்கள் வெளியே அனுப்புகிறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே நீங்களே அடிச்சுப்பீங்க. அப்பயும் நீங்கள் இதே வார்த்தை தான் வந்து சொல்லுவீங்களா என்ன? அப்போ சொல்ல மாட்டீங்கல்ல. அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கல்ல, அது எப்படி அண்ணனை வந்து நம்ம எவிக் பண்ணுறது, அது எப்படி தங்கச்சியை வந்து நம்ம நாமினேட் பண்ணுறது, அது எப்படி நம்ம மாமனை போய் இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டீங்களா? அப்போ நீங்கள் எமோஷ்னலாக தானே விளையாடுறீங்க. அப்போ கேமுக்காக நீங்கள் விளையாடல, அப்போ இது உங்களையே அடிச்சிரும். இந்த கேமு ஒரு நேரத்தில் உங்களுடைய முகத்தை வெளிக்கொண்டு வந்துடும், மக்களும் அதை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் சொன்னது 100% கரெக்டு. இந்த ரம்யா பொண்ணுக்கு என்னமோ பெரிய இவ அப்படின்னு நினைப்பு. இதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இது ஒரு டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கை நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணணும்ல. அது உங்கள் அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ அக்காவோ, ஆனால் அது யாருக்கு கொடுக்கணுமோ அதை கொடுத்து தானே ஆகணும். அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து கேட்குறாங்க, இப்போ சொல்லுங்கள் இந்த ஒரு விஷயத்தை யாருக்கு கொடுப்பீங்க, அதாவது தூங்குறது திங்கிறது தூங்குறது யார் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது எப்ஜேவுடைய பேரும் வினோத்தோடைய பேரும் வந்து சொல்கிறாங்க. அது அன்றைக்கே சொல்லியிருக்கலாம்ல, டோட்டல் கான்ட்ராஸ்டாக வந்து இருக்குல்ல. அன்றைக்கி கலையுடைய பேரையும் பார்வதியுடைய பேரையும் திவாகருடைய பேரையும் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இன்றைக்கி மட்டும் எப்படி வந்துச்சு? அப்போ இவ்வளோ தூரம் உங்களை திட்டணும். அப்போ நீங்கள் நேக்காக கேம் விளையாடிட்டு இருப்பீங்க. அண்ணா எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருண்ணா, அக்கா எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருக்கா, கலை எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கெல்லாம் தெரியுது இல்லை, வாய் வருது இல்லை. அப்போ இவங்க நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் இவ்வளோ பெரிய செட்டை போட்டு இவங்களுக்கு ஒரு பேமெண்ட்டை பேசி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சா அதுக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்தா அது ஒழுங்காக பண்ண மாட்டாங்க. அப்போ எவ்வளோ தெளிவு தானே இந்த பொண்ணு. அடுத்த பிரச்சனை, பிரவீன் ராஜா அவர்களை எழுப்பி நிப்பாட்டி இந்த திவாகருடைய பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அது எதுக்காக வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பிரவீன் வந்து சொல்கிறார், இல்லை சார் அது ஒரு 10 தடவை கூப்பிட்டேன் சார், அப்போ அவர் திரும்பி பார்க்கவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சட்டை போடாமல் வந்து இருந்தார், கிட்ஸ் பார்க்குற ஷோ, ஸோ சட்டை போடாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி நானும் கூப்பிட்டேன் சார், அவர் வந்து திரும்பலை அப்படின்னு சொல்லும்போது பிரவீனுக்கு ஒரு செருப்படி கொடுக்குறாப்புல. எஃப்ஜே பனினோட சுற்றும் போது நீங்கள் கேட்கல, சபரிநாதன் சட்டை போடாமல் சுற்றும் போது நீங்கள் கேட்கல, தீபாவளிக்கு எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க சட்டை போடாமல், அப்போ யாருமே எதையும் கேட்டுக்கல. பட் ஏன் திவாகர் வந்து சட்டை கழட்டினா மட்டும் கேட்குறீங்க? அப்போ திவாகர் அப்படின்றதுனால மட்டும்தான் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். சரி ஓகே, அதை விடுங்க. இப்போது உங்களுடைய ப்ரொஃபஷனை பற்றி பேசும்போது நீங்கள் சொல்கிறீங்க அது என்னுடைய ப்ரொஃபஷன், அதை பற்றி நீங்கள் இழிவுபடுத்தக்கூடாது, அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அதுவே திவாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணாக்கா, அவர் வந்து ஃபீல் பண்ணாக்கா, அவர் வந்து என்னுடைய ப்ரொஃபஷன் பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்ல வந்தால் நீங்கள் ஏன் வந்து கவலைப்படுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கரெக்டாக வந்து கேட்டாப்புல. அப்போது திவாகர் சொன்ன தராதரம் அப்படின்ற பேருக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு போடு வந்து போடுறாப்புல. அடுத்ததான் வினோத்தை எழுப்புறாப்புல. 20 வருஷம் ஃபேமஸ் நீங்கள், ஒரே ஒரு வருஷம் தான் அந்த ஆள் ஃபேமஸ்ஸு. ஆனால் எத்தனை பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர்கிட்ட பழகிருப்பீங்க. அப்போ நீங்கள் இப்படி தான் ஒழுக்கம் காட்டுறதா சார்? இப்படி தான் சார் நீங்கள் மார்க்கிங் பண்ணுவீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மாதிரி வினோத் வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்குறாப்புல. சாரி எல்லாம் கேட்காதீங்க சார், தயவு செய்து சாரி கேட்குற கேமெல்லாம் இங்கே விளையாடல சார் அப்படின்னு பார்வதி சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்த கனியை கேட்குறாங்க. கனி மேடம், நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் எத்தனை பேர்கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க? திவாகர் அப்படின்றதுனால மட்டும் சொன்னீங்களா, இல்லை யாருக்கிட்டே சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் அந்த இடத்துல அப்படி இருந்தது, என்னுடைய கருத்தை தான் சார் சொன்னேன், நான் நிறைய இடங்களில் வந்து பார்த்துருக்கேன், சபரி எம்ஜே இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி இருந்திருக்காங்க, நான் சொல்லியிருக்கேன், டே இந்த பக்கம் வராதிங்க அப்படின்னு கூட வந்து சொல்லியிருக்கேன், எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு சார், யார்கிட்ட சங்கடமாக இருந்துச்சோ அவங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன் சார் அப்படின்ற மாதிரி கனியக்கா வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சங்கடமாக ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் போய் சொல்கிறீங்க, எல்லாம் ஓகே தான், உங்கள் மேலே எனக்கு மரியாதைலாம் கூட இருக்குது, ஆனால் எல்லாரும் நீங்கள் சமமாக ட்ரீட் பண்ணணும்ல. எஃப்ஜேவை நீங்கள் கேட்க மாட்டீங்க, சபரிநாதனை பெருசாக கேட்க மாட்டீங்க, கமருதீனை நீங்கள் கேட்க மாட்டீங்க, திவாகரை மட்டும் எதுக்காக கேட்குறீங்க? அப்போ அவங்க உங்களுடைய கேங் இல்லை அப்படின்றதுனால கேட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ அவர் உங்களுடைய அண்ணன் இல்லை அப்படின்றதுனால கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கு ஒரு தரமான செருப்படி கொடுத்தாங்க. நிஜமாகவே சொல்கிறேன், கனி வந்து பிரில்லியன்ட் கேமிங், அன்பு கேங் 2.0 எல்லாரையும் பயன்படுத்தி எப்படி நாமினேஷன் ப்ரீ பாஸ் வாங்குறது, எப்படி அடுத்தடுத்த வாரங்களை வந்து கடக்கிறது அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சு வச்ச ஒரு ஆள். அதுக்கு ஒரு பெரிய செருப்படி இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. திவாகர் கிட்ட வராரு, அது என்ன சார் வார்த்தை அது? இல்லை சார் இன்னர் வியர் பற்றி அவங்க பேசினாங்க சார் அப்படின்னா, இல்லை சார் இந்த மாதிரிலாம் சொல்லி என்னை அர்ட் பண்ணிட்டாங்க சார், அப்படி பண்ணிட்டாங்க சார், இப்படி பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி திவாகர் கொஞ்சம் நேரம் சமாளிச்சாப்புல. பட் நம்ம ஆள் கரெக்டாக கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாப்புல, அதுக்கும் இதுக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குது? எஃப்ஜே கனி ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறத நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, இதுதானே சார் உங்களுடைய தராதரம்? இல்லை சார், ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் சரிதான், ஓகேவா? எப்போ அது தப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்பயே நீங்கள் கேட்டிருக்கணும். அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும், அதை வச்சு நம்ம ஒரு கேம் ப்ளே பண்ணலாம். எப்போ சந்தர்ப்பம் வருதோ அதை நம்ம அப்போ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணக்கூடாது. எதை எப்போ நீங்கள் பண்ணுமோ அதை தான் அப்பப்போ பண்ணிவிடுங்க, சரிங்களா? அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் ரீல்ஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே இந்த வீட்டுக்கு வரல, அதையும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வேறு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றத மட்டும் தெரிவிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னார். இவ்வளோ திட்டி தீர்த்த விஜய் சேதுபதி அடுத்ததாக அட்வைஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டாப்புல. முதல் படியாக பார்வதி அவர்களை கூப்பிட்டு, நீங்கள் ஷார்ப்பான மைண்டில் தான் வந்திருக்கீங்க, ஆனால் அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எதிரியாக வந்து இருக்குது. ஸோ அதனால் எப்போ பேசணும், எப்போ பேசக்கூடாது, எவ்வளோ பேசணும், எவ்வளோ பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டாப்புக்கு போயிடலாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்கிறார். அதுக்கடுத்து அரோரா அண்ட் துஷார் ரெண்டு பேரையும் ஒன்றா எழுப்பி நிப்பாட்டி, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கா, ஏசி காற்று வருதா, வேறு ஏதாவது பிரச்சனையா ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நானே பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி கலாச்சி தள்ளிட்டாப்புல. ஏன்னா அவங்க ஒன்றுமே பண்ணல அப்படின்றத சொல்ல வந்தாப்புல. அதுக்கடுத்தா கம்ருதீன், நீங்கள் இன்றைக்கி இங்கெல்லாம் ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு இல்லையா, ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம், நீங்கள் சொல்கிறத நான் வந்து எதிர்நோக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கு அவர் அழகாக சொல்கிறார், ஓகேவா? ஆனால் வேறு மாதிரி சொல்கிறார். அதுக்கு வந்து உங்ககிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது கம்ருதீன், அது என்ன அப்படிங்கிறத வியானா சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோடனே வியானா எந்திரிச்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல பிளேயரு, ஸோ அதனால் வந்து நீங்கள் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாள் வரைக்கும் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து வியானா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானாவுக்கு பெரிய அளவில் ஒரு பாராட்டு வந்து கொடுக்கப்பட்டது. அண்ட் இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், யார் சரியாக அந்த டாஸ்க்கை விளையாடலன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க ஒரு மாதிரி குழம்பிட்டாங்க. ஐயையோ இப்போ தானேங்க பாராட்டு வாங்குனீங்க, மறுபடியும் என்னங்க மக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. But anyhow Viyana is clear, okay. அதுக்கடுத்து ரம்யாவை எழுப்பி நிப்பாட்டி இந்த டாஸ்க்கை நீங்கள் எப்படி விளையாடுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது என்ன பழி வாங்குற இடமா, எதுக்குமா நீ எப்போதுமே ஒரு ஆறுதலை தேடிக்கிட்டே வந்து இருக்க, உனக்கு ஒரு ஸ்பேஸ் வேணுமா, டான் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் வேணுமா, எவ்வளோ பெரிய டான் தானே நீ, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது இப்போ யாருன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே எஃப்ஜேவுடைய பேரையும் வினோத்துடைய பேரையும் இப்போ மாற்றி சொல்கிறாங்க. ஏன் அது அன்னைக்கு சொல்லியிருக்க வேண்டியது தானே ரம்யா அவர்களே, அன்னைக்கு வந்து அண்ணன் பாசமும் தம்பி பாசமும் உங்களை கண்ணை மறைத்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் வன்முறை வந்து கோழைகளுடைய ஆயுதம், உண்மையை சொன்னால் விட்டு போயிடுவாங்க அப்படின்னா அந்த உறவு வேற ஆட்டம் வேற அப்படின்றத நீங்கள் எப்போ தான் புரிஞ்சுக்க போகிறீங்க? நீங்கள் அண்ணான்னு கூப்பிட்டுட்டு அவரை நாமினேட் பண்ண முடியல, தம்பின்னு கூப்பிட்டுட்டு அவரை நீங்கள் நாமினேட் பண்ணுவீங்களா, தங்கச்சின்னு கூப்பிட்டுட்டு அவங்கள நீங்கள் வந்து நாமினேட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி அன்பாக ஒரு கேங்கை போட்டு விளையாடுறீங்களே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி ரம்யாவை கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. கனியக்காவுக்கெல்லாம் மூஞ்சியே கிடையாது, சபரிநாதனுக்கு சுத்தமாக கிடையாது. அதுக்கடுத்தா சபரிநாதன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் உங்களை, சபரிநாதன் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னென்னா நீங்கள் எப்போதும் எல்லாத்துக்கும் நியாயம் கேட்குறீங்களே, அதனால் பிடிச்சிருக்கு. அது என்ன சார், உங்கள் அக்காவுக்கு தங்கச்சிக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் நியாயம் பேச வந்துடுறீங்க. அதுவே ஒரு வேற ஒரு ஆட்களுக்கு வந்து உண்மையாக நடந்தாலையும் அவங்களுக்கு நியாயம் பேச வர மாட்டேங்கிறீங்களே, அது எப்படி சார்? இப்போ நியாயஸ்தான் அப்படின்னா எங்கே நடந்தாலையும் யாருக்கு நடந்தாலையும் பேசணும்ல சார், அதுதானே சார் நியாயஸ்தம் அப்படின்றது. அதை விட்டு உங்கள் அக்காவுக்கு தங்கச்சிக்கு நடந்தால் மட்டும் பேசுகிறதுக்கு பேர் என்ன சார் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் பண்ணி விட்டாப்புல. அதுக்கடுத்து அந்த எஃப்ஜேவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டினாப்புல. இந்த பிக் பாஸை டூடு கீடுன்னு கூப்பிட்றவெல்லாம் வச்சுக்காத, இதுக்கப்புறம் அதை நாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இருந்தேன்னா வெளியே நீயே வந்துரு, ஓகே, என்கிட்ட வந்து நின்று பேசு, நீ வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி வெறித்தனமாக வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறது, அண்ணான்னு நாமினேட் பண்ண வேண்டியது, தங்கச்சி எப்படி நாமினேட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது, 10 பேர் ஒரே ஆளாக நீங்கள் நாமினேட் பண்ணுறீங்க, பார்க்குறதுக்கு எனக்கே கஷ்டமாக இருக்குதுடா. அவன் ஒருத்தன் மட்டுமா தெரிறான் அவங்க கண்ணுக்கு, வேறு யாருமே ஒழுங்காக வந்து விளையாடவே கிடையாதா? அப்போ அவங்களெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியவே தெரியாதா அப்படின்னு சொல்லி மனுஷன் புலம்பிட்டு போயிருக்காப்புல. கடைசியாக ஃபைனலி கலையரசனுடைய எவிக்ஷன் வந்து நடந்தது. அதில் ஒரு சின்ன சின்ன ட்ராமாக்கள் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் எபிசோடு வந்து முடிக்கப்பட்டது. பட் எனக்கு வந்து இன்றைக்கான எபிசோடை பார்க்கும்போது பயங்கர திருப்தியாக வந்துருந்தது. நிஜமாக சொல்கிறேன், நல்லா தூங்குவேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ மனக்குமரல்கள் எங்களுக்குள்ளே வந்து இருக்குது. ஏன் அப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா 17-20 பைத்தியங்களை கூட்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போட்டு அதை பார்த்து ரிவ்யூ பண்ணுறது அப்படின்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அது ரொம்ப கஷ்டம். விஜய் சேதுபதியாலேயே அதை ஏற்றுக்க முடியல, ஹோஸ்ட் பண்ணுறாரு. ஆனால் எங்களால் எப்படி ஏற்றுக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. ஓகே காய்ஸ், இன்னைக்கான சம்பவங்கள் தரமாக வந்துருந்தது. உங்களுக்கு பிடிச்ச சம்பவம் எது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக் போட்டிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணுறேன். இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.